சார் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஃப்ளாட் வகையில் தென்னை மரம் இருக்கிறது, தார் ரோடு. அதில் வந்து ஃப்ளாட்டு போட்டு ஒரு 2012இல் போட்டாங்க. அந்த ஃப்ளாட்டு அன்னபூரில் தான் போட்டாங்க. எல்லா ஃப்ளாட்டும் சேல்ஸ் ஆகி போச்சு. ரோடுலாம் நல்லா எல்லாமே கட்டாகி விவேகானந்தர் ரோடுமே வந்துச்சு. ரோடெலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கோயில் இருக்கு பாருங்க, இதுதான் தார் ரோடு. அங்கேருந்து ஃப்ளாட் வழியில் வந்து பைக் நிற்குது பாருங்க. அங்கேருந்து வந்து சைட்டு இதாக வருங்க. இதாங்க சைட்டு. அது கல் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கல் போட்டு ஸ்ட்ரைட்டாக அது ஒரு கல் போட்டு பாருங்க. ஒரே பாக்ஸ் 1 ஏக்கரா 16 சென்ட்டு. நல்ல ஒரு ஃப்ளாட் வழியில் 1 ஏக்கரா 16 சென்ட்டு. ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஒரு பண்ணை வைக்கிறதுக்கு, சின்னதாக ஒரு ஏக்கரா விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம் சார். ஒரு போர் போட்டாலும் போதுங்க, தண்ணி வந்துடுங்க. சுற்றி ஃப்ளாட்டு தான். ஒரு 12 ஏக்கரா ஃப்ளாட் போட்டாங்க பாருங்கள். விவசாயத்துக்கு நல்ல இடம். ஒரு கன்று வச்சு வீடு கீடு கட்டி இங்கேயே இருக்கிறவங்களுக்கு நல்ல இடம் ஃபார்ம் ஹவுஸ்.